Hello all, welcome to Divainme. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பிரம்மமுகூர்த்த பூஜையை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் வந்து வீடியோஸ் கொடுத்து ரொம்ப நாள் ஆகிடுச்சு. அதாவது 15 டேஸ் கிட்ட ஆகிடுச்சு. பசங்களுக்கெல்லாம் லீவ் விட்டுட்டாங்க. அதனால் எனக்குமே ஒரு லீவ் கிடைச்ச மாதிரி ஆகிடுச்சு. வெளியில் போகிறது, அப்புறமா ஊருக்கு போகிறது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கேப் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து நான் தொடர்ந்து வீடியோஸ் கொடுக்குறேன். நான் வந்து பிரம்மமுகூர்த்த பூஜை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு கரெக்டாக இந்த டைம் தான் நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். குழந்தைங்களுக்கும் இப்போ ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்மளோட ரொட்டீன் வந்து கரெக்டாக ஓடிக்கிட்டே இருக்கும். லீவ் அப்படின்னா லீவ் தானே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் லேசியாக இருந்துடும். அதனால் நான் இந்த டைம் சூஸ் பண்ணிக்கிட்டேன். ஒரு 11 டேஸ் கிட்டே நான் பிரம்மமுகூர்த்த பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். தொடர்ந்து வந்து ஒரு 28 டேஸ் அந்த மாதிரி பண்ண முடியாது, நடுவில் பிரேக் விட்டால் நல்லா இருக்காது அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதனால வந்து நான் 11 டேஸ் பிளான் பண்ணிக்கிட்டேன். அதுக்கு வந்து முன்னாடி நாளே நான் பூஜை ரூம் வந்து டீப் க்ளீன் பண்ணிட்டேன். எப்போவுமே வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு விரதம் இருக்கும்போது நம்ம வந்து முன்னாடி நாள் எல்லாமே டீப் க்ளீன் பண்ணிவிட்டு பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா திருப்தியாக இருக்கும். பூஜை பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருந்த மாதிரி ஃபீல் கொடுக்கும். அதனால தான். அதுக்கப்புறம் வந்து பூஜை ரூம் டீப் க்ளீன் வீடியோ நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கொடுக்குறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிரம்மமுகூர்த்த பூஜை பண்ணும்போது டெய்லியுமே தலை குளிக்கணுமா அப்படின்னா அப்படிலாம் இல்லை, அவங்கவுங்களோட ஹெல்த்தை பொறுத்து அது. டெய்லி தலைக்கு குளித்தோம் அப்படின்னா ஒரு சிலவங்களுக்கு ஒத்துக்காது. அதனால் அவங்கவுங்களோட ஹெல்த்தை பொறுத்து தான் நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. எப்பவும் போல் ஒரு பூஜை பண்ணுறோம் அப்படின்னா நம்ம சுத்தமாக இருப்போம். அதாவது வீடு தொடச்சிக்குவோம், அப்புறம் வந்து குளிச்சுட்டு பூஜை பண்ணுவோம், அந்த மாதிரி தான். இது வந்து நான் காலையில் ஒரு 4:30 இருக்கும். அந்த டைமில் நான் வந்து விளக்கேற்றிட்டேன். ஃபஸ்ட்டு டே அப்படின்றதுனால கொஞ்சம் வந்து யோசிச்சுக்கிட்டே இருந்தேன், கரெக்டாக அந்த டைமுக்கு எழுந்து பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி. கரெக்டாக நல்லபடியாக முடிஞ்சிருச்சு என்னோடய ஃபஸ்ட்டு டே பூஜை. அதுக்கப்புறமா வந்து வெளியில் நான் முன்னாடியே வந்து குளித்து முடித்த உடனே வெளியில் கோலம்லாம் போட்டுட்டு வெளியில் விளக்கேற்றிட்டு தான் வந்து உள்ளே விளக்கேற்றணும். நம்ம 5 விளக்கு வந்து வெளியிலையும் ஏற்றிக்கலாம், வாசப்படியில், அப்படி இல்லைன்னா பூஜை ரூம்லேயும் ஏற்றிக்கலாம். அது வந்து அவங்கவுங்களோட அந்த சேஃப்டி பொறுத்து தான். இது வந்து நான் கொஞ்சம் விடிஞ்சதுக்கப்புறமா வெளியில இருந்து எடுத்திருக்கேன். பூஜை முடித்ததுக்கு அப்புறம் வந்து நான் அந்த வீக் டேஸ் அப்படின்றதுனால லஞ்ச் பேக் பண்ணுற வேலை இருக்குது எனக்கு. ஸ்கூல் எல்லாமே ஸ்டார்ட் ஆகிடுச்சு அப்படின்றதுனால ஸ்கூலுக்கு அனுப்புகிறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நமக்கு கொஞ்சம் என்ன சொல்கிறது, லீவ்லாம் முடிஞ்சு திருப்பி வந்து அந்த ரொட்டீன் ஸ்டார்ட் ஆன மாதிரி தான். அப்புறமா வெளியில் இருக்க பிளான்ஸ்க்கு எல்லாமே நான் வாசல் இது க்ளீன் பண்ணும்போது அப்போவே தண்ணி பிடிச்சிருவேன். அப்புறம் உள்ளே வந்துட்டு இன்டோர் பிளான்ஸ்க்கெல்லாம் நான் தண்ணி ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டேன்.
அடுத்து வந்து நான் லஞ்ச் பேக் பண்ணது இன்றைக்கி ஃபஸ்ட்டு டே பிரம்ம முகூர்த்த பூஜை அப்படின்னால கொஞ்சம் ஒர்க் அதிகமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் நான் சிம்பிளான லஞ்சு தான், அதாவது லெமன் ரைஸ் அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு தான். இது வந்து சிம்பிளான லஞ்சுனாலுமே கிட்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும். வந்து அடிக்கடி என்கிட்ட கேட்பாங்க. அதுவும் மெயினாக ஃப்ரைடே டைமில் வந்து, அதாவது லாஸ்ட் டே அப்படின்றதுனால அந்த 2 டேஸ் லீவ் அடுத்த நாள் வருது அப்படின்றதுனால அவங்க ஃப்ரைடேயில் வந்து இந்த மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கேட்பாங்க. நம்மளும் அதே மாதிரி செஞ்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு சின்ன ஹாப்பியாக இருக்கும். 2 லஞ்ச் பேக் தான் இன்றைக்கி. அதாவது ஹஸ்பண்டுக்கும் பையனுக்கு மட்டும் தான் கட்டியிருக்கேன். பாப்பாவுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு முடியல, அதனால் அவள் லீவ் போட்டுட்டா. இப்படி தான் என்னோடய டே போச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.